ப்ளவுஸை நம்ம எப்படி தான் தைச்சாலும் ப்ளவுஸினுடைய முன்கழுத்தும் ப்ளவுஸினுடைய அந்த முன்கழுத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கை இடத்துலையும் ஹாம்கோல் பக்கத்துலையும் சுருக்கம் ஏற்பட தான் செய்யுது. இதற்கு என்ன தான் தீர்வு? ஆக்சுவலாக முன்பக்கம் மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வருதா அப்படின்னா கிடையாது. முன்னாடி லூஸாக இருந்தாலும் பின்னாடியும் அதே அளவுக்கு சேமாக லூஸாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த லேடி அவங்க இடுப்பு பகுதியிலையும் அப்படியே பிடிச்சிருக்காங்க. ஷோல்டரில் இருந்து அந்த ஹாம்கோல் வரையிலிருந்து அப்படியே பின்னாடி இடுப்பு வரைக்கும் ரொம்ப லூஸாக இப்படி பிடிச்சா ஒரு 1.5 இன்ச்சு கிளாத் வரும் பாருங்கள். இப்போ நான் பிடிச்சி காட்டுறேன், இந்த இடத்துல 1.5 இன்ச்சு கிளாத் வந்திருக்கு. இந்த மாதிரி லூஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம், இதை எப்படி நம்ம முறையாக ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளவுஸோடைய பேக்கிலையும் ஃப்ரண்ட்லையும் இந்த மாதிரி லூஸாக வருவதற்கு கட்டிங் தான் காரணமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டிங்கும் ஒரு காரணம் தான். அதே நேரத்தில் ஸ்டிச்சிங் அதை விட ரொம்ப முக்கியமான காரணமாக அமைஞ்சிருது. தைக்கும் பொழுது நம்ம கையையும் ஷோல்டரையும் சரியான அளவில் சரியான மெத்தடில் ஜாயின் பண்ணாதனால இந்த ப்ராப்ளங்கள் நிறைய பேத்துக்கு வருது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் கையையும் ஷோல்டரையும் எந்த அளவில் சரியான மெத்தடில் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருவோம். தோழர்களே, இப்போ நீங்கள் பாருங்கள், நான் ஒரு ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை ஃபுல்லாக நெக்கெலாம் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸினுடைய உயரம் மற்றும் ப்ளவுஸினுடைய பாடி லூஸ் எல்லாத்தையுமே அளந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். அளந்து காமிச்சதற்கு பின்னாடி எப்படி சரியான அளவில் ஷோல்டரையும் ஹாம்கோல் சுருக்கம் வராத அளவுக்கு கையையும் ஜாயிண்ட் பண்ணணுங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸோடைய உயரத்தை பார்த்தீங்கன்னா சரியாக 14.5 இன்ச்சு, அரை இன்ச்சு நம்ம தச்சிருவோம். அப்போ ப்ளவுஸினுடைய உயரம் 14 இன்ச்சு இருக்கும். கீழ்பட்டி எல்லாமே நான் தச்சு முடிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடி லூஸை அளக்க போகிறோம் பாருங்கள். பாடி லூஸ் வந்து சரியாக அந்த அர்க்காத்து இருக்குது பாருங்கள், அதிலிருந்து நேராக நான் டேப்பை வச்சு அளந்து காமிக்கிறேன். 10.5 இன்ச்சில் இருக்குது. அப்போ 10.5யும் 10.5யும் 21, 21 21 42 சைஸ் ப்ளவுஸினுடைய ஷோல்டரையும் ஹாம்கோலையும் சுருக்கம் வராத அளவுக்கு எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஷோல்டரை நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு பேக் தட்டில் உள்ள நெக்கு எல்லாமே தச்சு முடிச்சிட்டேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டை பாருங்கள், ஃப்ரண்ட்லையும் நான் எல்லாத்தையுமே தச்சு முடிச்சிட்டேன். இன்னும் உங்களுக்கு தெளிவாக காட்டணும் அப்படின்னா பேக் தட்டை எடுத்துகிட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட்டை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்டினுடைய நெக்கு எல்லாத்தையுமே நம்ம தச்சிட்டோம். தச்சு முடிஞ்சதுக்கு பிறகு இந்த மாதிரி நான் ஷோல்டரை இரண்டு ஷோல்டரையுமே பிரித்து வச்சுருக்கேன். நம்ம இதில் தான் ஷோல்டரை சரியான மெத்தடில் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணும் பொழுது நான் எப்படி மெத்தடுகளை கையாளுறேன் அப்படிங்கிற ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஷோல்டர் சுருக்கம், முன்னாடி உள்ள அந்த ஹாம்கோல் சுருக்கம், பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹாம்கோல் சுருக்கம், இன்ட்ரோவில் நம்ம பார்த்தோம் பாருங்கள், அந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டு ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நான் எந்த மாதிரி ஜாயின் பண்ணி மிஷினில் வச்சுருக்கேன். சரியாக அரை இன்ச்சு நம்ம ஃபாலோ பண்ணுறோம். எல்லா டெய்லரும் ஷோல்டருக்கு அரை இன்ச்சு தான் விடுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் விட்டுருக்கோம். சரி, இது ஒரு பதிவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இதுதான் பதிவே. அரை இன்ச்சில் இருந்து நம்ம கால் இன்ச்சுக்கு ஷோல்டர் ஜாயிண்டில் கொண்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா லூஸ் ஆயிரும். அல்லது அரை இன்ச்சில் இருந்து முக்கால் இன்ச்சுக்கு நீங்கள் கொண்டுட்டு வந்தீங்க தையல் அப்படின்னா ஷோல்டர் வந்து டைட் ஆயிரும். அதனால் நம்ம கட்டிங்கில் அரை இன்ச்சு தான் விட்டோம். அதே அரை இன்ச்சு தான் ஷோல்டர்னுடைய ஆரம்பத்துலையும் ஷோல்டர்னுடைய எண்டுலையும் நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், நான் ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டிருக்கேன், நல்லா கவனிங்க. இந்த ப்ராப்ளங்கள் நிறைய டெய்லர்ஸ்க்கு இருக்குது. இதை வந்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் தச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக வரவே வராது. அடுத்து நம்ம ரெண்டாவது ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுறோம். ரெண்டாவது ஷோல்டருக்கும் நான் எப்படி கரெக்டாக உங்களுக்கு நல்ல ஜூமில் தான் நம்ம காட்டுறோம், எந்த மெத்தடில் கரெக்டாக ஷோல்டரை ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல வந்து முதல் ஷோல்டரில் அரை இன்ச்சு அளவுக்கு தைச்சோமா, ரெண்டாவது ஷோல்டர்லையும் அதே ஹாஃப் இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு துணியையும் சரியாக வச்சுக்கிறணும். இந்த மூன்று துணியில் எது முன்ன பின்ன போனாலும் ஷோல்டர் லூஸு கண்டிப்பாக வரதான் செய்யும். அதே மாதிரி ஷோல்டர்னுடைய ஆரம்பத்தில் அரை இன்ச்சு நான் மார்க் பண்ணேன். ஷோல்டர் ஸ்டிச்சிங்கில் கடைசியில் நான் அரை இன்ச்சு மார்க் பண்ணி தான் ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். ஷோல்டரில் நம்ம ஒரு தையல் தான், ஒரு ஸ்டிச்சிங் தான் பண்ணோம். அடுத்து ஷோல்டர் பகுதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம டபுள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறணும். நான் இப்போ டபுள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். டபுள் ஸ்டிச்சிங் பண்ணி முடிஞ்சதற்கு பிறகு இப்போ நம்ம ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணதை நான் பிரித்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சேமாக வந்திருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஒரு கழுத்து முன்னவும் ஒரு கழுத்து பின்னவும் போகாது, ரெண்டும் சேமாக பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம ஃபினிஷிங்காக ரொம்ப சரியாக தச்சிருக்கோம்னு பாருங்கள். அதே மாதிரி எங்கேயுமே குழிலாம் உழுகாது, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருந்தால் அவங்க ப்ளவுஸ் போடும்போது அந்த ஷோல்டர் இடத்துல போய் கரெக்டாக நச்சுன்னு உட்காந்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த ஷோல்டரை திருப்பி பார்த்துட்டோமா, ரெண்டாவது ஷோல்டரையும் நம்ம எப்படி ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு திருப்பி பார்த்துருவோம். அதே சேமில் சரியான அளவில் தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். எங்கேயுமே குழிகள் உழுகலை, நல்லா பாருங்கள். எங்கேயுமே அப் அண்ட் டவுன் வரல. ரெண்டு நெக்கும் சேமாக இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், சேமாக இருந்தாலே முன்னாடியும் பின்னாடியும் கழுத்துகள் லூஸு கண்டிப்பாக வராது. இப்போ பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப சரியாக தச்சிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். அடுத்து நம்ம ஷோல்டர் முன்பகுதியினுடைய அந்த ஹாம்கோல் பகுதியை பிரிச்சுட்டு தான் ஷோல்டரை ஜாயின் பண்ணோம். அது பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக பிரிஞ்சிருக்கா? பிரித்ததற்கு பிறகு தான் நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணோம். ஷோல்டரை ஜாயின் பண்ண அந்த இடத்த இப்போ நம்ம ஒன்றா வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடணும். இதை ஏன் ஒன்றா வச்சு ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம கையை ஜாயின் பண்ணும் பொழுது துணிகள் எல்லாமே நம்மளுக்கு ஈவனாக வரும். அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்துகள், பேக் நெக்கில் இருக்கக்கூடிய கிளாத்துகள் இருக்குது பாருங்களேன், பேக் தட்டில் அந்த கிளாத்து எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு ரொம்ப சேமாக வந்துருச்சு.
அடுத்து ரெண்டாவது பகுதியிலையும் அதே போன்று தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ஓப்பனில் இருக்குது பாருங்கள். இந்த ஓப்பனை ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிட்டோம்னா கை ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப உற்று ஒன்று கவனிக்கணும். நல்லா கவனிங்க, டீப்பாக கவனிங்க. இங்கே நான் தைக்கும் பொழுது எங்கேயுமே சுருக்கம் ஏற்படலை. அப்படி சுருக்கம் வந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம தைக்கும் பொழுதும் சுருக்கம் வரும், அவங்க போட்டிருக்கும் பொழுது அந்த சுருக்கத்தை விட 2 மடங்கு சுருக்கம் அவங்க ப்ளவுஸை போடும் பொழுது வந்துடும். அதனால தான் நம்ம தைக்கும் பொழுதே ரொம்ப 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 சரியாக தைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமே. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு ஷோல்டரையுமே ஜாயின் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபினிஷிங் பண்ணதற்கு பின்னாடி ஹாம்கோல்லாம் உங்களுக்கு ரொம்ப சேமாக வந்திருக்கு, ரொம்ப சரியாக நம்ம தச்சிருக்கோம். அடுத்து நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் தர்றேன். இந்த டீட்டெயில் எக்ஸ்பிளைன் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பாருங்கள், அதை கவனித்து பாருங்கள். ஷோல்டரை ஜாயின் பண்ணி முடித்ததற்கு பின்னாடி இப்போ பாருங்கள், பேக் தட்டையும் ஃப்ரண்ட்டு தட்டையும் ஒன்றாக வச்சு நான் பார்க்குறேன் எந்த மாதிரி இருக்குது. அதாவது ஹாம்கோல் பகுதியில் பேக் தட்டினுடைய ஃப்ரண்ட்டு தட்டும் கீழே நான் ஒரே அளவில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்கத்து பெல்ட்டில் வந்து துணி எக்ஸ்ட்ரா இருக்குது, அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட்டு துணியும் பேக்கு துணியும் ஒன்றா இருக்குது, அதுதான் நம்மளுக்கு அளவு. பெல்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கீழ் பகுதியிலையும் மேல் பகுதியிலையும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக செக் பண்ணணும் கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ இந்த பகுதியில் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டும் ஒன்றா இருக்குது. அடுத்து ரெண்டாவது பகுதியில், அதாவது லெஃப்ட்டு பகுதியில் இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். லெஃப்ட்டு பகுதியிலையும் அதே போன்று தான் பெல்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது, அது நம்மளுக்கு தேவையில்லை. கீழே இருக்கக்கூடிய கிளாத்தும் மேலே இருக்கக்கூடிய கிளாத்தும் ஒன்றா இருக்கா, அப் அண்ட் டவுன் இல்லாமல் முன்ன பின்ன இல்லாமல் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப சரியாக செக் பண்ணிக்கிறோன்னா சரியாக நம்ம செக் பண்ணிக்கிட்டோம், ரெண்டுமே சரியாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு ஷோல்டரும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். நல்லா பாருங்கள், ரெண்டு ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணணும், தச்சோம். தச்சதற்கு பின்னாடி ஒரு ஷோல்டர் பெருசாகவும் ஒரு ஷோல்டர் சிறுசாகவும் ஆயிடக்கூடாது. அதுக்காக தான் இதையும் நம்ம சரியாக செக் பண்ணிக்கிறோம். ரெண்டு ஷோல்டரும் ஒன்றா இருக்குது, ரெண்டு ஹாம்கோல் பகுதியும் ஒன்றா இருக்குது. இப்போ நம்ம கையை தைக்க போகிறோம். கையை தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கையை தைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அந்த கை தைக்கிறதுல நம்ம எவ்வளவு தவறு பண்ணுறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம கையை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். கையை ரெடி பண்ணி எடுத்ததற்கு பின்னாடி பாருங்கள், ரெண்டு கையும் ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன், ஒன்றா இருக்குது. இப்போ பாருங்கள், குடஞ்சி கட்டிங் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஏற்கனவே அர்க்காத் பண்ணியிருந்தோம், இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் குடஞ்சி வெட்டின பகுதியில் டீஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி முடிச்சிடணும். இப்போ இந்த கையை ரொம்ப சரியாக எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பாருங்கள், ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதுதான் சென்ட்ரு பகுதி.
அடுத்து பார்த்தீங்கன்னா கையினுடைய சென்ட்ரு பகுதியிலையும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த ரெண்டுமே மார்க் பண்ணியதற்கு பிறகு நம்ம குடஞ்சி வெட்டியிருக்கோம்ல அந்த பகுதி ப்ளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதிக்கு வர்றது, அதுலேயும் நான் ஏற்கனவே உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், சென்ட்ரு டு சென்டரை ஒன்றா வச்சு நான் எப்படி கையை ஸ்டிச்சிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம கையினுடைய அந்த ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவு சரியாக ஹாஃப் இன்ச்சில் அரை இன்ச்சில் தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறோம். இப்போ நான் உங்களுக்கு சில டீட்டெயில்கள்லாம் இந்த கை சேர்க்கும் பொழுதே சொல்ல போகிறேன். கையை சேர்க்கும் பொழுது கையினுடைய துணியை இழுத்துறக்கூடாது. இழுக்காத அளவுக்கு கையினுடைய துணியை நான் எப்படி பிடிச்சிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி பிடிச்சி கையை லூஸ் கொடுத்துக்கிட்டே வரணும். ஏன் நம்ம லூஸு கொடுக்குறோம்னா அப்போ தான் கை ப்ளவுஸில் அவங்க போடும் பொழுது கை ரொம்ப ஃபிட்டிங்காக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். நீங்கள் இழுத்துட்டீங்க அப்படின்னா கை வந்து திருகல் திருகலாக அவங்க போட்டிருக்கும் பொழுது கை சேஃபே இல்லாமல் வரும். அடுத்து பாருங்கள், கையினுடைய சென்ட்ரு பகுதியும் ஷோல்டர்னுடைய சென்ட்ரு பகுதியும் ஒன்றா வந்துருச்சு. இந்த மாதிரி கரெக்டாக வரணும். இப்போ நான் ஷோல்டருடைய அந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக மிஷினை நிப்பாட்டி சரியாக அரை இன்ச்சில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறோமா அப்படிங்கிறத அளந்து பார்த்துக்கிறணும். இந்த அரை இன்ச்சில் இருந்து கால் இன்ச்சு போனாலும் லூஸ் ஆயிரும், அல்லது அரை இன்ச்சில் இருந்து முக்கால் இன்ச்சாக வந்தாலும் டைட் ஆகி போயிடும், ஷோல்டரு இழுத்துக்கிறோம். அதனால தான் நம்ம சரியாக ஆஃப் இன்ச்சில் அரை இன்ச்சில் தான் கட்டிங் பண்ணணும். அதே அரை இன்ச்சில் தான் இப்போ ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ளவுஸினுடைய பேக் தட்டையும் கையினுடைய அந்த சேஃபையும் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம தைக்கணும். பேக் பகுதியில் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துறக்கூடாது. இழுக்காத அளவுக்கு நம்ம ஹாம்கோல் ரவுண்டை எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுமோ அதே ரவுண்டு அதே ஷேப்பில் தான் கையையும் கொண்டு வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணி முடித்ததற்கு பின்னாடி பாருங்கள், சுருக்கமே இல்லாமல் எந்த அளவுக்கு ரொம்ப ஃபினிஷிங்காக சரியாக நம்ம கையையும் பாடியையும் ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ரெண்டாவது கையையும் ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். ரெண்டாவது கையை ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுதும் உங்களுக்கு ஷோல்டர்னுடைய அந்த சென்ட்ரு பகுதியும் கையினுடைய சென்ட்ரு பகுதியையும் ஒன்றா வச்சு தான் இப்போ நான் எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத ரொம்ப கவனித்து பாருங்கள். ஒரு கையை ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு கையை ஸ்கிப் பண்ணி இருந்திருக்கலாம். இருந்தாலும் பிகினர்ஸுகளுக்கு ரொம்ப தெளிவாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு கையையுமே இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணி காட்டுறோம். இப்போ பாருங்கள், நான் அரை இன்ச்சில் தான் ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலாக கையை நீங்கள் பிடிச்சி இழுத்துட்டீங்க அப்படின்னா கையை வந்து திருகிக்கிட்டு இருக்கும். ஷோல்டர் வந்து கரெக்டாக ஷோல்டரினுடைய சென்ட்ரு பகுதிக்கு வரவே வராது. அப்போ நம்மளுக்கு கையினுடைய சென்டரும் ஷோல்டருடைய சென்டரும் இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒன்றா இருந்தால் மட்டும்தான் கையை திருகாது. கையை திருகிறதுனால நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, கையினுடைய சென்ட்ரு பகுதி முன்னாடி இறங்கிட்டாலோ அல்லது பின்னாடி இறங்கிட்டாலோ என்ன நடக்கும் அப்படின்னா, பின்னாடி கையினுடைய சென்ட்ரு பகுதி ஷோல்டரும் இறங்கிருச்சுன்னா முன்னாடி பிடிச்சி இழுத்து அந்த இடம் ஒரு இன்ட்ரோவில் நம்ம இப்போ பார்த்தோம்ல அது மாதிரி லூஸு கிடைக்கும். அதே போன்று ஷோல்டர் வந்து ஃப்ரண்டில் நல்லா இறங்கிருச்சு அப்படின்னா பேக்கில் ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே லூஸ் வரும். அதே போன்று ஃப்ரண்டில் கிராஸு முத கொண்டும் செட் ஆகவே ஆகாது. அதனால தான் நம்ம கையும் ஷோல்டரும் ஜாயின் பண்ணும் பொழுது ரொம்ப கவனமாக சரியான மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் கையை ஜாயின் பண்ணும் பொழுதே உங்களுக்கு தெரியும், நான் கையை இழுக்காமல் தான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி டெமோ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா பாருங்கள், கையை எந்த சூழ்நிலையும் இழுக்க மாட்டேன். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய பேக் அண்ட் ஃப்ரண்ட் தட்டையும் இழுக்க மாட்டேன். சரியாக இப்போ நம்ம ஹாஃப் இன்ச்சில் தான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஹாஃப் இன்ச்சில் ஸ்டிச்சிங் பண்ணதற்கு பிறகு ரெண்டாவது கையையும் உங்களுக்கு நம்ம எப்படி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் சுருக்கம் வராமல் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே நம்ம கையையும் ப்ளவுஸையும் ஒன்றாக ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். ஆனால் சுருக்கம் இல்லாமல் சரியாக ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். அடுத்து நம்ம ப்ளவுஸினுடைய சைடு ஜாயிண்ட்டை ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருவோம். சைடு ஜாயிண்ட்டை எப்படி பண்ண போகிறோம்னா, இப்போ ஷோல்டர் தச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தையலினுடைய இடத்துல இருந்து நான் கையை கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக பிடிக்கிறேன். நல்லா கவனிங்க, கையை ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சோன்னா இந்த ரெண்டு கையும் ஒன்றா வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் நம்ம சைடு ஜாயிண்ட்டுக்கு கொண்டுட்டு வரணும். நம்ம ஷோல்டரை சரியாக பிடிச்சிட்டு கையை முன்ன பின்ன பிடிச்சிருந்தோம் அப்படின்னா அதுவும் முன்பகுதி பின்பகுதி லூஸை ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் நான் எந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணி சரியாக கையை பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் நம்ம கையையும் சைடையும் சுருக்கம் இல்லாமல் சரியாக ஜாயின் பண்ணலாம். இப்படி நீங்கள் சரியாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா முன்பகுதி பின்பகுதி லூஸு மட்டும் இல்லை, கீழ்ப்பகுதியில் ஏற்படக்கூடிய லூஸு முதற்கொண்டும் நம்மளுக்கு வரவே வராது. அடுத்து பாருங்கள், நம்ம அளவு ப்ளவுஸினுடைய அளவில் எந்த அளவுக்கு கையினுடைய லூஸ் இருக்கோ அதே அளவுக்கு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு இந்த கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் ரொம்ப சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அளவுக்கு தான் ஹாம்கோலையும் இப்போ நம்ம மார்க் பண்ணணும். அதற்கு முதல்ல நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண பாருங்கள், அந்த இடத்த லெஃப்ட் கையில் பிடிச்சி துணிகள் லூஸ் இல்லாமல் எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிக்கிட்டேன். சரி பண்ணதற்கு பிறகு இப்போ நான் அளவு சட்டையை எடுத்திருக்கேன் பாருங்கள். அளவு சட்டையையும் ஷோல்டர் ஜாயிண்ட் புது சட்டையில் நம்ம தைக்கிற சட்டையில் ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் ஒன்றா வச்சு ஹாம்கோலுடைய அகலம் எந்த அளவுக்குன்னு நான் மார்க் பண்ணுறேன். நல்லா கவனிங்க. மார்க் பண்ணது உண்டான அடுத்து ரெண்டு கையும் ஒன்றாக ஜாயின் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஜாயின் பண்ண தையல் ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ மறுபடியும் செக் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு தையலுமே ஒன்றா இருக்குது, கரெக்டாக நான் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ கையினுடைய ஆரம்பத்தில் இருந்து ஹாம்கோல் வரைக்கும் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணி நான் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டினதற்கு பிறகு அடுத்து பாருங்கள், மறுபடியும் நான் லெஃப்ட் கையில் ஷோல்டரை பிடிச்சி சரியாக இருக்கா லூஸ்லாம் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். செக் பண்ணி எல்லாம் சரியாக இருக்குன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணதற்கு பின்னாடி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததற்கு பின்னாடி இப்போ நான் உங்களுக்கு இந்த டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம தையல் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கோமா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கணும்ல, நான் தான் மார்க் பண்ணி காமிச்சேன். இப்போ உங்களுக்கு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கா? ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டிருக்கோம். கையினுடைய முனியில் இருந்து கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் தையல் கோணல் மாணல் இல்லாமல் ரொம்ப சரியாக தச்சிருக்கோம். தச்சு முடித்ததற்கு பின்னாடி பாருங்கள், ரெண்டு சைடையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம ரெண்டு கையும் ஜாயின் பண்ண பாருங்கள், அந்த இட தையல் ரெண்டும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஒன்றா சேம் ஆகிருக்கு. அதனால தான் மார்க் பண்ணி காமிச்சேன். அடுத்து கையினுடைய முனையும் ஒன்றா இருக்குது. அடுத்து பாருங்கள், இடுப்பினுடைய கீழ்ப்பகுதியும் ஒன்றா இருக்குது. நல்லா கவனிங்க, நம்ம இப்போ சைடு ஜாயின் பண்ணதில் எங்கேயுமே முன்ன பின்ன எதுவும் வரல. அதே போன்று எங்கேயும் சுருக்கம் ஏற்படலை. இதை நல்லா நீங்கள் கவனமாக பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஷோல்டர், ஹாம்கோல் பகுதி, கை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு முன்பகுதி ஷோல்டர், பின்பகுதி ஷோல்டர், பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஹாம்கோல் பகுதி சுருக்கம் இதெல்லாம் வராமல் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது சைடுலையும் சைடு ஜாயிண்ட் தையல் போட போகிறோம். ரெண்டாவது சைடு ஜாயிண்ட் தையலுக்கு நம்ம முதல்ல வந்து கையினுடைய அளவு ஏற்கனவே வச்சுட்டோம். அதே அளவை தான் இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரு சைடை ஜாயின் பண்ணாலுமே சைடில் சுருக்கங்கள் வராது. நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் பாருங்கள், ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்த நான் மறுபடியும் மார்க் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த இடத்த நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கிறணும். ஷோல்டருடைய பகுதி பின் பகுதிக்கும் போகக்கூடாது, முன் பகுதிக்கும் வரக்கூடாது. கரெக்டாக சென்டரில் இருக்கிற மாதிரி நம்ம பிடிச்சிக்கிறணும். பிடிச்சி லூஸுகள்லாம் இருந்துச்சுன்னா, துணி லூஸாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிறணும். நான் எப்படி சரி பண்ணுறேங்கிறத கவனித்து பாருங்கள். எல்லா கிளாத்துகளையும் நம்ம சரி பண்ணி முடிஞ்சதற்கு பிறகு இப்போ நம்ம அளவு சட்டையை எடுக்கணும். அளவு சட்டையை எடுத்து ஹாம்கோலுடைய ரவுண்டை மறுபடியும் நம்ம, அதாவது முதல் சைடு ஒன் சைடில் நம்ம அளவு பார்த்தோம்ல, அதே போன்று ரெண்டாவது சைடுலையும் மார்க் பண்ணி அளவு வச்சுக்கிறணும். வச்சதற்கு பின்னாடி இப்போ ரெண்டு ஹாம்கோல் பகுதியையும் ஒன்றா இருக்கா, நம்ம போட்ட தையல் ரெண்டும் சேமாக இருக்கான்னு செக் பண்ணி சரியாக வச்சுக்கிட்டு அங்கேருந்து அப்படியே ஹாம்கோல் வரைக்கும் நான் தைக்கிறேன். தச்சு முடித்து அப்படியே ஊசியை குத்தி நிப்பாட்டிக்கிட்டேன் பாருங்கள். நிப்பாட்டினதற்கு பிறகு மறுபடியும் சைடுகளில் துணிகள் எல்லாமே சரியாக இருக்கா, ஷோல்டர்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நம்ம சரியானதற்கு பின்னாடி முதல் பக்கம், அதாவது முதல் சைடில் நம்ம தைச்சோம்ல, அதே மாதிரி ரெண்டாவது சைட்லையும் ஸ்டிச்சிங் பண்ணணும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், பெல்ட்டோடைய துணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு தெரியுமா, அதை நம்ம எக்ஸ்ட்ராவே விட்டுறணும் வெளியில். அதை நம்ம பிடிச்சி உள்ளே இழுக்கக்கூடாது. அப்படி இழுத்தோம் அப்படின்னா ப்ளவுஸு இன்னும் லூஸ் ஆயிரும். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணிகளை அப்படியே நம்ம கழிச்சு விட்றதான் நம்மளுக்கு சிறந்தது. இப்போ பாருங்கள், நான் முதல் சைடில் எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணணும், எந்த அளவுக்கு பெல்ட்டோடைய கிளாத்து வெளியில் போயிருந்துச்சோ அதே போன்று தான் ரெண்டாவது சைடுலையும் முதல் சைடை போன்றே ஃபாலோ பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது நல்லா கவனிங்க, சைடு ஸ்டிச்சிங் ரொம்ப பொறுமையாக பண்ணணும். நான் ரொம்ப பொறுமையாக தான் பண்ணுறேன். ரெண்டாவது சைடுலையும் இப்போ நம்ம சைடு தையலை போட்டுட்டோம். தையலை போட்டதற்கு பின்னாடி உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதையும் நம்ம நேர சரியாக தான் தச்சிருக்கோம். இதை தச்சு முடித்ததற்கு பின்னாடி நான் மறுபடியும் ரெண்டாவது சைடும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் சரியாக வந்திருக்கா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மறுபடியும் அனலைன்ஸ் பண்ணி காட்டுறேன். ரெண்டும் சரியாக இருக்குது. அதேமாதிரி கையினுடைய முனையும் ரெண்டும் சரியாக இருக்குது. கீழ் இடுப்பு பகுதி ரெண்டும் ஒரே அளவில் சேமாக இருக்குது. இப்போ நம்ம சரியான மெஷர்மெண்ட்டில் ரெண்டு சைடையும் தையல் போட்டுட்டோம். தையல் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக பார்ப்போம். தோழர்களே, இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஷோல்டர் முன்பகுதி பின்பகுதி சுருக்கம் வராமல் எப்படி ஷோல்டரையும் கையையும் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். அந்த ப்ளவுஸை தான் ஃபுல்லாக இப்போ ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபினிஷிங் பண்ணதற்கு பிறகு பாருங்கள், அந்த ஹாம்கோல் ரவுண்டை காட்டுறேன் பாருங்கள். அந்த ஹாம்கோல் ரவுண்டில் எந்த விதமான சுருக்கமும் கிடையாது. ப்ளவுஸினுடைய ஷோல்டரையும் கையையும் ஜாயின் பண்ணும் பொழுது சரியான அளவில் நீங்கள் சரியான மெத்தடில் ஜாயின் பண்ணாலே நம்ம ஏற்கனவே இன்ட்ரோவில் பார்த்த ப்ராப்ளங்கள் எதுவுமே நம்ம ப்ளவுஸுகளில், நம்ம தைக்கக்கூடிய ப்ளவுஸுகளில் வராது. ப்ளவுஸினுடைய முன்பகுதியும் பின்பகுதியும் சுருக்கம் ஏற்படுவதற்கு கட்டிங் தான் காரணமாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸ்டிச்சிங்கையும் நம்ம சரியான அளவில் சரியாக நம்ம ஃபாலோ பண்ணி தைச்சோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த ப்ராப்ளங்களுக்கு ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தச்ச ப்ளவுஸு எந்த அளவுக்கு ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்களும் ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடு உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கே இந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும்.